இடத்துல இந்த மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியில் தேர்ந்தெடுத்து அம்மா மினி கிளினிக் அமைச்சு கொடுப்போம். அது ஒரு ஆஃப் டே தான் இருப்போம் ஒரு நாளைக்கு. அங்கே ஏதாவது நோய்வாய்ப்பட்டால் அந்த பகுதி மக்கள் அம்மா மினி கிளினிக் சென்று அங்கே போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம், சிகிச்சை பெற்றுக்கலாம். இதுக்கு எம்பிபிஎஸ் டாக்டரு நாங்கள் நியமிக்கிறதுக்கு. அதே போல் இன்றைக்கு ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்ததில் இந்த மலைவாழ் மக்களுக்கு இந்த இடஒதுக்கீட்டின் மூலமாக மருத்துவக் கல்வி கிடைக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. அது வந்து அதிமுக ஆட்சி தான் செயல்படுத்தணும். தொகுதி அதெல்லாம் அங்கே நிறையா போயிருக்காங்க. அது மாதிரி இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு அது கூடுதலான வசதி செய்து கொடுக்கப்படும். அது கூட நல்ல குடிநீர் வசதி வேணும்னு கேட்டுக்கிறீங்க. நான் வரும்போது எம்எல்ஏ சொன்னார், அதற்கு உண்டான பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்குறதுக்கு உண்டான ஏற்பாடு செய்யப்படும். அதே போல் சாலை வசதிகள் வேணும்னு கேட்டுக்கிறீங்க. பல இடத்துல வந்து சாலைகள் வந்து மோசமாக இருக்குது.
இருக்கு. ஆமாம்.
வரும்போது கூட கேட்டேன், அதிமுக ஆட்சி வந்த பிறகு இந்த நம்முடைய மலைவாழ் மக்கள் கிராம பகுதிக்கு அந்த சாலை போக்குவரத்து சரி செய்யப்படும். அது பழுதடைந்த சாலைகள்லாம் சீர் செய்யப்படும்.
இப்போ நீங்கள் வரும்போது நீங்கள் வரும்போது பார்த்தீங்க ஐயா, இந்த கொஞ்சம் தூரத்துக்கு இந்த மோசம் இருக்குது.
பார்த்துட்டு வரும்போது பேச வரும்போது
உள்ள வில்லேஜ் எல்லாம் சுற்றி ஐயா.
நம்ம போட்டு
அண்ணன் ஏற்கனவே அமைச்சர் இருக்கும்போது போட்டு விட்டாங்க.
அதில் என்னென்னா நிறைய இது ஃபாரஸ்ட் ஏரியாவும் இருக்குது,
அது நிறைய முறை
ஆமாம்
நிறைய கிளியரன்ஸ் வாங்கணும், மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் அது
இதெல்லாம் நாங்கள் வந்து அதிமுக ஆட்சி வந்த பிறகு மத்தியில் இருக்கிற அரசோடு தொடர்பு கொண்டு அதுக்கு தேவையான அனுமதிகளை பெற்று அந்த கிராமப்புறத்தில் இருக்கின்ற நம்முடைய மலை கிராமங்களுக்கு தேவையான சாலை வசதிகள் சிறப்பாக செய்து கொடுக்கப்படும்.
ஆமாம் சரி, கண்டிப்பாக அந்த ஒகேனக்கல் குடிநீர் திட்டத்தை எடுத்து வந்தால் நல்லா இருக்கும் ஐயா.
ரைட்.
மேலே நம்மளுக்கு
சரிங்க, ஹைவே ரோடு தவிர பதினான்கு கிராமங்களை இணைக்கிற சாலைகள் வந்து இணைப்பு சாலைகள் வந்து ரொம்ப மோசமா இருக்கு. இப்ப நம்ம
நம்ம
அது இது
வரும்போது
போட்டு நம்ம கவர்மெண்ட்ல நம்ம போட்டு விட்டு
இப்போ
நல்லா. ஆமா,
அதோட விட்டாங்க.
இது
பண்ணிடலாம் பண்ணிக்கலாம் தலைவர்மா.
அதுக்கப்புறம்
ஐயா அங்கெல்லாம் போறது இல்லை, இந்த போகிறோம்.
இது வந்து ஒரு கிரிட்டிக்கல் மலைங்கிறது வந்து இது ஃபாரஸ்ட் ஏரியா.
ஒரு ஏதோ உங்களை ஏதோ நீங்க வந்து காலால் நெருங்கி
அந்த ஃபாரஸ்ட் ஏரியாவுக்குள்ளே தேவையானது கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் செய்ய முடியும். செஞ்சு கொடுக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு
கண்டிப்பா.
ஐயா, அந்த
கொடுக்கலாம்.
வில்லேஜ் வீடு பார்க்குறீங்களா?
கொட்டூர் எப்பயும் நிறைய போகலாங்களா ஐயா?
வில்லேஜ் வீடு சும்மா ஒரு ஒரு பக்கம் தான் இருக்கு.
பரவாயில்ல விடுங்க.
சும்மா ரெண்டு.
எது ரெண்டும்?
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல. வளர்ச்சிய கொடுத்தோமே சொரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும் மாதவன உயர்த்தினதும் குடிமரமத்து நாயகனும் இபிஎஸ் என்ற இரும்பு மனுஷன்தானே. மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி. புரட்சி தமிழர்.